டிடிவி தினகரன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பாகவே அம்மா இதை வெளியிட்டு அதாவது அடிப்படை நீக்கப்பட்டவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் அம்மா வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவின் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச்செயலாளராக பதவி வாங்கினார் அப்போ கூட கட்சியில் இணைஞ்சு வாங்கல அப்படியே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயலில் ஈடுபட்ட காரணத்தினால தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உற்பத்தி நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நம்ம நம்ம கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது இதில் தெளிவாக வந்திருக்கு பத்தாண்டு காலம் வனவாசமானவர் எங்களை பத்தி பேசுறாரு